வணக்கம் நண்பர்களே, இது WhatsApp funny channel. நம்ம சேனலுக்கான ஒரு வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுறது மூலயமா இதை மாதிரி நிறைய கண்டென்ட் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிஸ்ஸா இது நம்மளுக்கு நிறைய பேருக்கு மிகவும் பிடிச்சமான ஒரு உணவுப் பொருள். இந்த பிஸ்ஸா உருவான இடம் இத்தாலியில் உள்ள நேப்பிள்ஸ் அப்படின்ற ஒரு இடம் தான். 18ஆம் நூற்றாண்டில் சவோய் பகுதி ஆட்சி செஞ்ச மார்கரித்தா அப்படின்ற அரசியோட நினைவாக உருவாக்கப்பட்டது தான் இந்த மார்கரித்தா பிஸ்ஸா. மிகவும் எளிமையாக செய்யப்படக்கூடிய இந்த பிஸ்ஸா உலகம் முழுக்க பிரபலமடைய ஆரம்பிச்சது. 18 மற்றும் 20ஆம் நூற்றாண்டில் இத்தாலியிலிருந்து வேற நாடுகளில் குடியேறினவங்க அவங்களோட அந்த பிஸ்ஸா செய்கிற முறையையும் கொண்டு போனாங்க. பிஸ்ஸாவில் வெவ்வேறு வகைகள் அந்தந்த நாட்டுக்குரிய பாணியில் உருவாக ஆரம்பிச்சது. இந்தியாவில் 1980லேருந்து 1990ஆம் வருஷத்துக்கு இடைப்பட்ட காலத்தில் பிஸ்ஸா பரவ தொடங்குச்சு. இந்தியாவில் பிஸ்ஸாவுடைய வகையும் வெவ்வேறாக உருவாக ஆரம்பிச்சுது. அதில் குடைமிளகாய், வெங்காயம், தக்காளி, சீஸ், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து இந்தியாவுக்கே உரிய காரத்தோட பிஸ்ஸா தயாரிக்க ஆரம்பித்தாங்க. அதில் tandoori paneer pizza, chicken tikka pizza, butter chicken pizza, Schezwan pizza அப்படின்னு வெவ்வேறு பிஸ்ஸாக்கள் தயாரிக்க தொடங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஸ்ஸாவை மக்கள் தங்கள் சொந்த தயாரிப்பாக வீட்டிலேயே செய்ய ஆரம்பித்தாங்க. இப்படி இத்தாலியில் தொடங்கி நம்ம வீட்டு சமையலறை வரைக்கும் பிஸ்ஸா உலா வர ஆரம்பிச்சுது. இது மாதிரி வீடியோக்கள் மேலும் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நம்ம WhatsApp funny சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.